சார் சார் சார், என்னை வச்சு எப்போ சார் படம் பண்ண போகிறீங்க? என்கிட்ட என்ன சார் கலை இல்லை? நவரசம் நாற்பது கரைச்சி குடிச்சிருக்கேன் சார். ப்ளீஸ் சார், உங்கள் யூடியூப்பில் எனக்கு ஒரு சேனல் ஒரு சான்ஸ் கொடுங்க சார். Please sir. Sir
கும்பிடு போடாத தம்பி. நவரசத்தில் ஒரு நாலு ரசத்தை எடுத்து விடு பார்க்கலாம்.
சரிங்க சார், இங்க பாருங்க சார். சாந்தி, என்ன ஞாபகம் இருக்காமா சாந்தி? அமைதிக்கு போய்தான் சாந்தி. யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை? சார் கொஞ்சம் சான்ஸ் கொடுங்க சார். இந்த நடிப்பை பார்த்தாவது ஒரு சான்ஸ் கொடுங்க சார், ப்ளீஸ் சார்.
சார், உன்னை மாதிரி நாலாயிரம் பேர் இது மாதிரி வருவாங்க. ஆனால் நீங்கள் பண்ண சொல்லி சொன்னால் ரெண்டே ரெண்டு ரசத்தை தான் பண்ணீங்களா சார்? நாற்பது ரசத்தில் நீங்கள் ரெண்டு ரசம் தான் பண்ணிக்கிறீங்க. நவரசம் ஒம்பது ரசத்தில் நீங்கள் ரெண்டு ரசம் பண்ணிட்டீங்க. மீதி ஏழு ரசம் இருக்குதுல்ல.
சார்
நீங்கள் அந்த அமைதிக்கு பெயர் தான் சாந்தி. அங்கே வந்தீங்க வந்தீங்க இல்லை இல்லை வந்தீங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆ
ஆனால் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வெளியில் போயிட்டீங்க.
அப்படியா ஐயா?
ஆனால் ஒரே ஒரு அந்த ரோலே வந்து கண்டினியூ பண்ணிட்டீங்களே தவிர ஒரு சிரிப்பு இல்லை, சோகம் இல்லை, ஒரு எமோஷ்னல் இல்லை, இப்போ ஒரு பரிதாபம் இல்லை, இது மாதிரி சில ரசத்தங்கள்லாம் விட்டுட்டீங்க.
ம் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க?
ஏன் உங்களுக்கு ரசத்துலேயே வந்து பூண்டு ரசம் இருக்குது,
ம் தக்காளி ரசம் இருக்குது, மிளகு ரசம் இருக்குது. அதை நான் எந்த ரசமாக சார் மாறணும்?
மெயினாக கொள்ளு ரசம்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா?
உள்ள ரசம். அடியே காந்தா அல்லே அடி காந்தா காத்தா
அது மாதிரி பல ரசத்தை எதிர்பார்க்கும் போது உங்ககிட்ட வந்து ரெண்டு ரசத்தை வச்சுட்டு எல்லா ரசம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அது நல்லா இருக்கா சார்?
அல்லே குத்தடி காத்தா ஐயோ காத்தா. இந்த ரசம் கொஞ்சம் பரவாயில்லையா சார்?
அடுத்து சார் ஹீரோ நடிப்பேன், அப்போ வந்து என்ன பண்ணேன் சார், விட்டால் காதை கடிச்சிருவான் போல இருக்குதுன்னு சில அந்த டைலாக்ங்கள்லாம் உங்களுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் இல்லை சார். நீங்கள் போயிட்டு வாங்க சார், நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் சார்.
ஒரே படமா சார்?
இல்லை இல்லை சார் சார் பெட்டர் ஆஃப் இல்லை sir, better off next time sir.
எப்போ சார் எனக்கு ஒரு படம் எடுப்பீங்க?
Sorry sir sir sorry sir.
ஒரு படம் கொடுங்க சார்.
நீங்கள் நவரசத்தில் நாற்பது ரசம் பண்ணால் தான் நான் ஒத்துக்குவேன் சார்.
சார் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மதுரசம் சார்.
நீங்கள் கேட்கலாம் சார், நவரசம் தான் ஒம்பது ரசம் தான் சார், என்ன நாற்பது ரசம் பண்ண சொன்னேன் சார்.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மதுரசம், அதரசம்
ஒரு நடிக்கணும் நாற்பது ரசம் இல்லை சார், நாலாயிரம் ரசம்னா கூட பண்ணணும் சார். அதான் பர்ஃபார்மன்ஸு.
சார்.
நவரசம்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ரசத்தை வந்து பிடிச்சி வச்சுன்னு இருக்கக்கூடாது சார். சில விஷயத்தை புரிஞ்சுங்க சார். நீங்கள் நாங்கள் சொன்னால் புரிஞ்சுங்க சார். முதல்ல நீங்கள் போயிட்டு நாலாயிரம் ரசத்தோடு வாங்க சார். நீங்கள் சார் சிரிக்க வைக்காதீங்க சார். சார் சார் அது மாதிரி சார் பார்க்காதீங்க சார்.
சார் இல்லை சார்,
சார் பார்க்காதீங்க பார்க்காதீங்க சார், அது மாதிரி பார்க்காதீங்க சார். சார் ப இல்லை சார், அது நிறைய பேர் பண்ணிட்டாங்க சார்.
எம்ஜிஆர் ஸ்டைல் சார். எப்படி சார்?
பண்ண ஏ சார் மேலே பா சார், மங்கி கூட பார்த்து சிரிச்சுட்டு இருக்கு சார்.
ஐயோ சார், அவன் தான் சார் எனக்கு பாடி கார்டு, பாடி கார்டு ஆஞ்சநேயர் சார்.
புரியுதுங்களா சார்? ஸ்கை வேறு போயிட்டு, லைட்டிங் வேறு போயிட்டு இருக்கு சார். நீங்கள் நாலாயிரம் ரசத்தோட வாங்க sir. Sir please sir, sir please sir.
ஒரு கடைசி படத்தில் ஒரு Chance கொடுங்க
A sir, O cameraman camera off பண்ண பெஸ்ட் சார்.
ஐயோ
நீங்கள் நாலாயிரம் ரசத்தோட வாங்க சார்.
ஐயோ, அந்த ரசத்தை நான் எங்கே தேடுவேன், எப்படி தேடுவேன்னு தெரியலையே. நாலாயிரம் ரசம் கேட்குறேனே, நாலு ரசம் நான் கூட நான் சமையல் மாட்டேன்.
ப்ளீஸ் சார், லாஸ்ட்டு படத்தை சான்ஸ் கொடுங்க சார்.
சார் ஒன்று புரிஞ்சுங்க, நீங்கள் கேரளாவில் பார்த்துங்க, இல்லை தெலுங்கில் பார்த்துங்க, இல்லை கர்நாடகாவில் பார்த்துங்க, இல்லை தமிழ்நாட்டில் பார்த்துங்க, இல்லை ஹிந்தியில் பார்த்துங்க சார். உங்களுக்கு நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்கள் சார். ஒவ்வொரு இடத்துல வந்து ரசமே ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும்போது ஒரு நடிப்பு சார் இது. நடிப்புன்னது வந்து ஒரு நவரசம் சார் இது.
சார் என்னோட
ரசமே வேறு வேறு இடத்துல மாறுபடும் போது நீங்கள் ஒரு நடிப்பை வந்து நீங்கள் வெளியில் கொண்டு வர முடியாத வச்சு நாலு ரசம்னு சொல்லிட்டு காட்டுனாக்கா அதில் வந்து நீங்கள் ரெண்டு ரசத்தை காட்டி திரும்ப திரும்ப அந்த ரெண்டு ரசத்தை பார்த்து நீங்கள் சார் நீங்கள் நாலாயிரம் ரசத்தோடு வாங்க சார், நாங்கள் விஜய் பண்ணல கேமரா ஆஃப் பண்ணி ஐயோ சார் ஐயோ பாய் ஐயோ டைம் வேஸ்ட் பண்ணிக்கினேன் ஐயோ பாய் நீ அடுத்த முறை வாய் ஐயோ.
என்னங்க சார் என்னங்க சார் என்னங்க சார் ஐயோ.